கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால், பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். நாம் ஆரோக்கியமாயிருந்தால் அது நமக்கு நல்லது. ஆனால் பலவீனர்களுக்கு முன்பாக அதனை வைத்து பெருமை பாராட்டி கொண்டிருக்க விரும்பக்கூடாது. நாம் நல்லவர்களாயிருந்தால் அது தேவ கிருபையால்தான் என்ற எண்ணம் வேண்டும். இந்த கிருபையை அநேகர் பயன்படுத்தி நல்லவர்களாகவில்லையே என்று நாம் பரிதாபப்பட வேண்டுமே அன்றி பெருமை கொள்ளக்கூடாது. தேவ கிருபையை பெறாதிருந்தால் நாமும் மற்றவர்களை விட மோசமாய் இருந்திருப்போம் என்று எண்ண வேண்டும். 4 பேர் நடுவில் நாம் நல்லவர்களாய் இருக்கவே கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார் என்று எண்ணி கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் எவ்வளவு நல்லவர்களாயினும் தாழ்மைதான் முக்கிய அடையாளமாக தெரிய வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.